ஹாய். நம்ம வாழ்க்கையில் பணங்கிறது முக்கியம். ஆனால் அதை நம்ம ஒரு வேளை சரியாக ஹேண்டில் பண்ணாமல் மறந்துட்டோமோ? சரி, ஓகே. இந்த உலகத்தில் சக்ஸஸான ஃபெயிலியரான பீப்புள்ஸ் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு அவங்களோட மூணு ஸ்டோரி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுலேருந்து நம்ம எப்படி பணத்தை ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பணத்தை எப்படி வந்துட்டு ஹேண்டில் பண்ணுறது, ஐ மீன் செலவு செய்கிறது, இன்வெஸ்ட் பண்ணுறது, நம்ம என்ன அவாய்ட் பண்ண வேண்டிய டெசிஷன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டோரி, சக்ஸஸான ஸ்டோரி, வாரன் பஃபட்டோட ஸ்டோரி பார்க்கலாமா? பணத்தை எப்படி அவர் வளர்த்தாரு அப்படின்ற மாதிரி பார்க்கலாமா? 11 வயசில் வந்துட்டு முதல் முதலாக வந்து ஸ்டாக் வாங்கினார். 14வது வயசில் பத்திரிக்கையை விற்று அதை வந்து சேவ் பண்ண தொடங்கினார். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, சின்ன வயசுலேருந்தே பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும். டேர்னிங் பாயிண்ட்டே என்ன அப்படின்னா, 30 வயசுக்கு முன்னாடியே வந்து மில்லியனர் ஆனார். இன்வெஸ்ட் செய்கிற பழக்கமும் ரொம்ப சிக்கனமாக இருக்கிறதும் தான் இதுக்கு காரணமே. இதுலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, நீங்கள் வேலை செய்கிறத வந்து ஸ்டாப் பண்ணாலும் உங்கள் பணம் உங்களுக்காக வேலை செய்யணும், அவ்வளோதான். செகண்ட் ஸ்டோரி ஒரு ஃபெயிலியரான ஸ்டோரி தான். பணத்தால் மொத்த லைஃப்பும் எப்படி போணுச்சு அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அவர் வந்து ஒரு பெரிய பணம் சம்பாதிச்சவர் தான். ஆனால் வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் வீணாக்கிட்டார். 20 வயசில் வந்து உலகத்தோட சிறந்த குத்து சண்டை வீரர். ஆனால் தன்னோட வாழ்க்கையில் 4000 கோடி சம்பாதிச்சவர். ஆடம்பர வாழ்க்கை, கடனில் விழுந்தது, தவறான இன்வெஸ்ட்மெண்ட், இதனால மொத்த பணத்தையும் இழந்தார். ஸோ பணத்தை சம்பாதிச்சா மட்டும் போதாது, அதை எப்படி சேவ் பண்ணணும், எப்படி செலவு செய்யணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அவர் எங்கே தப்பு பண்ணியிருப்பார்? கவனம் இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணது, பணம் இருக்கிறதுனால கடனை வாங்கிட்டே இருந்தது, ஆடம்பர வாழ்க்கை, இதனால தான் அவர் வந்துட்டு அவரோட பணத்தை இழந்திருப்பார். இதுலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, பணம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து சரியாக ஹேண்டில் பண்ண தெரியணும். இல்லை அப்படின்னா பணம் நம்மளை அழிச்சிரும். தேர்ட் ஸ்டோரி, வெற்றியும் பொறுமையும் இருந்துச்சு அப்படின்னா எப்படி சக்ஸஸ் ஆகலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். திருப்பாய் அம்பானியோட ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். 300 ரூபாய் சம்பளத்துலேருந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணார். இன்றைக்கி ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியை வந்துட்டு உலகத்தோட மிகப்பெரிய நிறுவனமாக இருக்குது. டேர்னிங் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி பெரிய பிஸ்னஸாக வளர்த்துருக்காரு. இதுலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் பெரிய கனவு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, பணத்தை பயன்படுத்துகிற விதம் தான் நம்மளோட எதிர்காலத்தையே தீர்மானிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பணத்தை சம்பாதிக்க தெரியணும், அட் the same time செலவழிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைங்க. சம்பாதிக்க மட்டும் இல்லாமல் நல்லா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதிகமாக சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லை, அதை நல்ல வழியில் சேமிக்கிறதும் வளர்க்குறதும் தான் முக்கியம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஸ்டோரி வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.